எனது அன்பு நேயர்களே வணக்கம். Vrischika Rashi அன்பர்களே, இந்த பதிவு இந்த உத்தராயண புண்ணியகால முடிவில் இருக்கக்கூடிய அற்புத வாரம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு சிவ வழிபாடு என்பது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். Vrischika Rashi அன்பர்களுக்கு இந்த வாரம் புதிய விஷயத்தை துவங்குவது இந்த வருடத்திலேயே ஒரு வாரங்களில் சிறப்பான ஒரு மிக சிறப்புகளை அள்ளித்தரக்கூடிய வாரம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே ஆட்சி பெற்றிருந்த செவ்வாய் ஜூலை 12 இந்த வாரத்தினுடைய மைய பகுதியில பெயர்ச்சி. அந்த பெயர்ச்சியாகக்கூடிய செவ்வாய் ஏற்கனவே குருவினுடைய பார்வை பலத்தினால் பிரச்சனைகளிலிருந்து விலகி வந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ செவ்வாயினுடைய அந்த பார்வை பலமும் ஏற்படுகிறது. ஆட்சிநாதனே 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து சில நிலைகளில் நிலம், வீடு, வாகனங்கள் போன்ற விஷயங்களிலே சிற்சில தடைகள் இருந்தது மாறி அமோகமான ஒரு குருமங்கள யோகம். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுக்கும் போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அது மட்டுமல்லாமல் இதுவரை ஏதோ மயங்கிய நிலை, அதாவது ஒரு மதி மயக்கம் என்று சொல்வார்களே, அந்த மயங்கிய நிலை, புத்தி நாம் ஒன்று நினைப்பது சரியாக நினைத்தால்தான் வேலையும் சரியாக நடக்கும். ஆனால் ஏதோ ஒன்று சரியாக சிந்திக்கிறோம் என்று உணர்ச்சிகளுக்கு உட்பட்டு ஒரு கோபத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த Vrischika ராசிக்கார அன்பர்கள். அப்படி உணர்ச்சி வசப்படாமல் உங்களுடைய வேலைகளை சிறந்த முறையிலே செய்ய வேண்டும் என்றால் இந்த நிலை அற்புத நிலை, இந்த கிரக நிலை. காரணம், ஆட்சி பெறும் அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சியிலிருந்து அப்படியே அந்த அற்புதத்தோடு 7ஆம் அதிபதியான சுக்கிரனுடைய வீட்டிலே குரு இருக்கிறார். அந்த குருவோடு இணையும் போது இப்போது ஒரு கோபக்காரனுக்கு ஒரு நல்ல குருவினுடைய அருள், ஒரு ஆற்றல் நாயகனுக்கு ஒரு அற்புத குருவின் அருள். இப்போது தெளிந்த சிந்தனை என்பது ஏற்படும். இந்த தெளிந்த சிந்தனை ஏற்படக்கூடிய வாரத்தின் மைய பகுதியிலிருந்து தொட்டு வெற்றிக்கான வாய்ப்புகளை தேடுங்கள். அருமை. இந்த குருமங்கள பார்வையினுடைய அருள் உங்களுடைய சிந்தனையை செயல்படுத்தி வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். ஒரு பர்சனாலிட்டி உங்களுடைய முகத்திலே இப்போது அந்த வெற்றி புன்னகை என்பது, அந்த பயம் என்பதெல்லாம் தெளிந்து பயமற்ற ஒரு நிலைக்கு மாறுவதற்கான வாய்ப்பை அந்த எண்ணத்திலேயே சுபம் என்ற அந்த சுபத்துவத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. முயற்சிகளிலே இதுவரை இருந்த தடை என்பது அது விலகும். அது மட்டுமல்ல, 4ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் சசயோகத்திலே இருப்பவர் 29 ஜூன் 2024 முதல் வக்கரம் பெற்று அவர் 3ஆம் இடத்திற்கான அந்த பலன்களையும் சிறிது தர துவங்குவார். சனி பகவானுடைய அந்த அருள், சசயோக அருள் என்பது எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக உழைத்து உங்களுடைய உயர்வையும் அடுத்தவருடைய நலனும் அதில் இருக்க வேண்டும். சனி பகவானுடைய விஷயம் எப்படி என்றால் கர்ம வினை பயனை தருவார். எந்த நிலையில் அவர் இருந்தாலும் அந்த நிலைக்கான கர்ம வினை பயனை தருவார்.
இப்போது 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது வீடு, வாகனங்கள், சுகம், தாய் வழி இவற்றிலே மிகப்பெரிய ஒரு நல்லருளை யாருக்கு தருவார் என்றால், பூர்வ ஜென்ம புண்ணியத்தினுடைய பலன் ஓரளவிற்கு நல்வினைகள் இருந்து, அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் பலன் எல்லாம் நமக்கு தெரியாதது. ஆகையினால் அதனால் ஏற்படக்கூடிய ஒரு நற்பயனோ அல்லது ஒரு நமக்கு தேவையில்லை என்று யோசிக்கக்கூடிய கஷ்டம் தரக்கூடிய பயனாக இருந்தாலும் அதை பற்றி நாம் இப்போது ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த வாழ்க்கையிலே எப்படி வாழ்கிறோம் என்பதை பொறுத்து சனி பகவான் உங்களுடைய அந்த பாசம் நேசம், பாசக்கரம் நீட்டக்கூடிய Viruchigarasi என்பவர்களாக இருப்பீர்கள், நேசக்கரம் நீட்டக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இந்த பாசத்திலும் நேசத்திலும் எப்போதும் ஒரு சுயநலம் என்பது இருக்கும். அந்த சுயநலம் எங்கு அந்த பாசம் காட்டப்படுகிறதோ அதை தாண்டி மற்றவர்களுடைய பொதுநலத்தை பாதிக்காத அளவிற்கு இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு லாபத்தை, ஒரு சுகத்தை, ஒரு நல்ல வீடு, நல்ல வாகனங்கள் இவற்றையெல்லாம் வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய துணை மூலமாக தந்துவிடக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான ஒரு நிலை. இந்த ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் அக்டோபர் 30 முதல் 2023 ஆண்டு, சென்ற ஆண்டு முதல் இருக்கிறார். இந்த ராகு பகவான் இப்போது அவர் ரேவதி நட்சத்திரத்தினுடைய பயணத்தை முடித்துக் கொண்டு உத்திரட்டாதி 4ஆம் பாதத்திலே சனியினுடைய நட்சத்திரத்திலே காலெடுத்து வைக்கிறார். சனி பகவானுடைய இந்த உத்திரட்டாதி பயணம் துவங்குவது என்பது அப்படி ஒரு சிறப்பு. அதனுடைய தேவதை உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம், அதை தலைமை தாங்கி இயக்கக்கூடிய தேவதை அகிர்புதன்யா என்று சொல்வார்கள். அதாவது ஆழமான அடித்தளத்தையும் மாயைகள், இதுவரை ஏதோ தவறான விஷயத்தை சரி என்று செய்து கொண்டிருந்தால் அதை தடைப்படுத்தி, அதை தாமதப்படுத்தி, தடைப்படுத்தி புரிய வைத்து சிக்கலிலிருந்து உங்களை மீட்டு சிறப்பான வழிக்கு மடைமாற்றக்கூடிய, அதாவது ஒரு பள்ளம் அல்லது திடீர் பள்ளம் அல்லது ஏதோ சிக்கல் இருக்கிறது வழியில என்றால் டேக் டைவர்ஷன் என்று வைத்து சரியான வழியில எப்படியோ ஒரு சுற்றுப்பாதை என்றாலும் கூட சற்று நேரமானாலும் திசையை திருப்பி சரியான வழிக்கு வழிநடத்தக்கூடிய ஒரு சைன் போர்டாக இது அமையும். இந்த நேரத்துல திருமணம், இப்போது புதிதாக திருமணமாகி இருக்கிறது Viruchigarasi அன்பர்கள் என்றால் குழந்தை வரம் என்பது நிச்சயமாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தரக்கூடிய புரோஜனி என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை வரத்தை தரக்கூடிய அற்புதம் இதிலே நடக்கும். இந்த காலகட்டத்தில கணவன் மனைவி உறவிலே எந்த விதமான பேதம், அதாவது மனதிலே ஒருவருக்கொருவர் அழுத்தங்கள் காரணமாக பிரிந்திருப்பது என்பது மிக மிக தவறு. வரக்கூடியது புதிய திருமணம் ஆடி மாதத்துல பிரித்து வைப்பார்கள் என்றாலும் கூட அது பிசிக்கல் செப்பரேஷனாக இருக்கலாமே தவிர மென்டல் செப்பரேஷன், சைக்காலஜிக்கலி ஒருவரோடு ஒருவர் இணைந்தே இருக்க வேண்டும். இந்த காலத்தில் ராகு இந்த நிலையில இருக்கும்போது இப்போது பிரியக்கூடிய ஏதேனும் வம்பு வழக்கு பிரச்சனை என்று பிரிந்தால் அது பல சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பாகினால் அப்படி பிரியக்கூடாது. இந்த வாரத்திலே ஏதோ குடும்பத்திற்குள் சண்டை இருந்தாலும் அதை பேசி தீர்த்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வதே கெட்டிக்காரத்தனம்.
நான் தான் இந்த Vrischika Rashi என்பவர்களுக்கு தாங்கள் தான் உயர்ந்தவர் என்ற எண்ணம் திடீரென்று வந்துவிடும். அந்த மனநிலை தான் அவர்களுடைய சரிவிற்கு காரணமாக அமைந்துவிடும். ஆகையினால் நீங்கள் உயர்ந்தவர்கள் தான், உங்களுடைய உள்ளத்தாலும் உயர்ந்திருப்பீர்கள், உறவு முறைகளாலும் உயர்ந்திருப்பீர்கள். ஆனால் கள்ளம் கபடமற்ற மனம் வேண்டும் என்பதை தான் இந்த அகிர்புதன்யா தேவதையாக இருந்து சனி பகவானின் நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில ராகு பயணப்படும் போது சொல்வது. இதை நீங்கள் சரியாக செய்தால் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய அந்த நிலை மேம்படும். கிட்டத்தட்ட ஒரு 8 மாத காலம் பிடிக்கும். இந்த வாரம் துவங்கி உங்களுடைய நிலைகளை சீர்படுத்தி ஏதோ வழி தவறான வழியில சென்று கொண்டிருக்கிறீர்கள், அதோ ஒரு வேலை செய்கிறீர்கள், ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனம் இருக்கிறது, ஒரு மிஷினரி வைத்திருக்கிறீர்கள், அந்த மிஷினரியில கோளாறுகளும் கூட இருக்கலாம். அதை இப்போது சீர் செய்ய வேண்டும். உங்களுடைய கடன் அது எப்படி குறையுமா என்றால், கடனை தேவைக்கு அதிகமாக வாங்கியிருந்தால் அது சற்று சிக்கலை தரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய எதிரிகள் சற்று பலப்படக்கூடிய அமைப்பு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய வாரம், இந்த வாரம் ஜூலை 8 துவங்கும் போது உத்திரட்டாதியிலே பயணம் செய்யக்கூடிய அந்த நிலை. ஆகையினால் சற்று கூடுதல் கவனம், நீங்கள் உங்களுடைய எதிரிகளுக்கு சரியான முறையிலே நீங்கள் ஒரு தீர்வை காண வேண்டும் என்று சரியான ஆலோசனை பெற்று, அதாவது பொறுத்திருந்து திருத்தி செயல்பட்டு வெற்றியை பெற வேண்டும். இதுதான் ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்து பயணம் சொல்வது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய தொழிலும் கூட வரக்கூடிய லாபங்களை கூட ஏதேனும் சிற்சில இடைஞ்சல்கள் வரும். ஆனால் தேவைக்கு ஏற்ற ஒரு வருமானம் என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தினுடைய கடைசியில ஏதேனும் உங்களுடைய சிந்தனை, நீங்கள் நினைத்ததை இஷ்டப்படி செய்யாமல் ஒரு நல்ல குருவினுடைய ஆலோசனை பெற்று செய்வது சிறப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு குருவாக இருந்து செயல்படக்கூடிய அமைப்பு உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களோடு உங்கள் நலத்தை விரும்பக்கூடியவர்கள் உங்களை நல்லபடியாக வழிநடத்தக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். உங்களுடைய தொழில் சற்று மந்த நிலை இருக்கும். ஆனால் பாக்கியத்திற்கு குறைவே இல்லை. உங்களுடைய முயற்சிகளுக்கு சுபத்துவ வெற்றியை பெறக்கூடிய, லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய, பணம் விஷயத்தில் ஏதேனும் முயற்சி என்றால் கை நிறைய பணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த முயற்சிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். பேச்சின் மூலமாக, வசீகர பேச்சின் மூலமாக வெற்றி கொள்ளலாம். ஐடி துறையில இருக்கக்கூடிய Vrischika Rashi என்பவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். உங்களுடைய குழந்தைகளினுடைய நலனின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது வைத்திருக்க வேண்டும். காரணம், இந்த வாரத்திலே சற்று உங்களுடைய உடல் நலம், உங்களுடைய குழந்தைகள் உடல் நலம் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. மன அழுத்தத்திற்கு உள்ளாகாதீர்கள். தேவையற்ற விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வது என்பதை தவிர்ப்பது மிக நல்லது. தேவையில்லாத மன உளைச்சலையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.